திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான கலைஞர் அவர்களின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு ஏகே கல்வி அறக்கட்டளையின் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை கேகே நகரில் உள்ள ஏகே கல்வி அறக்கட்டளையின் நிறுவன தலைவரும் பெருநகர சென்னை மாநகராட்சி நிலைக்குழு கணக்கு மற்றும் தணிக்கை தலைவரும் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினருமான க தனசேகர் அவர்கள் தலைமையில் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருவதாகவும் அந்த வகையில் 12/10/2025 மாலை மகளிர் சுய உதவிக் குழுக்கள் மற்றும் மகளிர் அனைவருக்கும் தையல் இயந்திரம், சேலை மற்றும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சிறப்பு பேச்சாளர் ஈரோடு இறைவன், விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் AMV Prabhakara ராஜா, மாமன்ற உறுப்பினர் கண்ணன், மகளிர் அணி கனிமொழி தனசேகரன், தென்னரசு, அசோக் பாபு உள்ளிட்ட கட்சியின் முக்கிய பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் ஏகே கல்வி அறக்கட்டளையின் மூலம் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருவதாகவும், குறிப்பாக கல்வி நிதி வழங்கப்பட்டு வருவதாகவும், அது மட்டுமல்ல பெண்களுக்கு சுயதொழில் செய்ய தையல் இயந்திரம் வழங்குதல் போன்ற ஏகே கல்வி அறக்கட்டளை மூலம் பல திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக கூறினார்.